சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு வரும் திருநங்கைகளுக்கு அரசியல் என்பது இன்னும் எட்டாக்கனியாகவே உள்ளது. சத்தீஸ்கரில் கடந்த ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் திருநங்கை ஒருவர் மேயர் ஆனாலும் திருநங்கைகளை வேட்பாளர்களாக அறிவிப்பதில் கூட தமிழக கட்சிகள் தயக்கம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் தமிழக அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருநங்கை ஒருவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
சேலத்தில் உள்ள இந்த தாய்மடி அறக்கட்டளை ஆதரவற்றோர் மற்றும் குடும்பத்தினரால் கைவிடப்பட்ட முதியோர்களை அரவணைத்து செல்கிறது. இந்த அறக்கட்டளையை நடத்தி வருபவர் திருநங்கை ஸ்ரீதேவி. சேலம் மாவட்டம் காளிகவுண்டம்பட்டியில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த இவரின் தந்தை சிறுவயதிலேயே உயிரிழந்தார். உணவுக்கு கூட வழியில்லாத நிலையில் தந்தை வாங்கிய கடன் கூடுதல் சுமையாக்கியுள்ளது. இந்த சூழலில் 12ஆம் வகுப்பு படிக்கும் நேரத்தில் பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் ஸ்ரீதேவி. இந்த செயல் அப்போது வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் தற்போது அனைத்து கடனையும் அடைத்து மற்றவர்களுக்கு சேவை செய்து வருவது தனக்கு பெருமையாக உள்ளதாக கூறுகின்றார் இவரின் தாயார்.
டீ குடுத்தாங்களா? கொடுத்தாங்களா?
இப்படி வட்டாட்டு தெட்டியாட்ட எட்ட காப்பாற்றப்பட்ட தாட்டு இருப்பேன். அதை அனுப்பியாவே அது வேலை வாக்கி எட்டை காப்பாற்றுச்சு, ஊர் மக்களையும் காப்பாற்றி விட்டு ஆண்டோட்டோட செயலு. 8-10 வருஷத்துக்கு நேரம் நாங்களும் ஒத்துக்களை கூட்டியிருக்கிறோம். எல்லாமே ஒரு பிட்டக்கா.
மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உணர்வுடன் 10 ஆண்டுகளாக ஆதரவற்றோருக்கு உதவி செய்து வந்த பின்னர் தாய்மடி அறக்கட்டளையை தொடங்கி தற்போது வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். தங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கு கிடைப்பதாக கூறுகின்றனர் அங்கிருப்பவர்கள்.
எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் எங்கெல்லாம் இப்போ பஞ்சமே இல்லை. சோறு தண்ணி எதுவுமே குறை இல்லை. எங்கள் வீட்டில் கூட எனக்கு நேரத்துக்கு நேரம் சோறு தண்ணியோ ஒரு காப்பியோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்ததுலேருந்து 8 மணின்னா 8 மணிக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க. 6 மணிக்கே டீ கொடுப்பாங்க. எல்லாமே நல்லா கவனிக்கிறாங்க.
தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வம் கொண்ட ஸ்ரீதேவி நாம் தமிழர் இயக்கத்துடன் தன்னை இணைத்துக் கொண்டார். தற்போது அந்த கட்சியின் சென்னை RK நகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். தான் போட்டியிட இருப்பது திருநங்கைகளுக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைப்பதற்கான முதற்படி என்று கூறுகிறார் ஸ்ரீதேவி.
எப்படியாவது வந்துட்டு ஒரு அரசினுடைய திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து செய்யணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இருந்தது. அதனால கவுன்சிலருக்கு எண்ணம் இருந்தது. அதே சமயத்துல இப்போ வந்துட்டு நான் RK நகர் தொகுதிக்கு ஒரு வேட்பாளரா தேர்வு செய்யப்படுற அளவுக்கு நான் வருவேனான்னு நான் எதிர்பார்க்கல. இது எனக்கு மட்டுமே மகிழ்ச்சின்னு சொல்லிட முடியாது. என்னுடைய திருநங்கையர் சமுதாயத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தான், பெரிய வெற்றியா நினைக்கிறோம், முதல் கட்ட வெற்றியா நினைக்கிறோம்.
மக்கள் தனக்கு வாய்ப்பு வழங்கினால் மக்களுக்காகவும் திருநங்கைகளுக்காகவும் பாடுபடுவேன் என்றும் தன்னுடைய வெற்றி திருநங்கை சமூகத்தின் வெற்றியாக கருதப்படும் என்றும் உருக்கத்துடன் கூறுகிறார் ஸ்ரீதேவி.
அதாவது வந்து திருநங்கையர் வந்து சமுதாயத்தில் ஒரு மனிதராக கூட சக மனிதராக கூட மதிக்கப்படாத ஒரு பட்சத்துல நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு அரசியல் சட்ட ரீதியான ஒரு விஷயத்துல முதல் எடுத்து வைக்கிற அடியே வந்து திருநங்கையர் வந்து ஒரு கட்சியினுடைய வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டதை நான் மிகப்பெரிய அளவுல சந்தோஷமா நினைக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய திருநங்கையர் சமுதாயத்துக்கும் இது கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றியா நினைக்கிறேன். அப்பா.
திருநங்கைகள் மீதான தவறான மதிப்பீடுகள் மெல்ல மாறி வரும் சூழலில் ஸ்ரீதேவி வேட்பாளராகவும் களம் இறக்கப்பட்டிருப்பது மாற்றத்திற்கான தொடக்கமாகவே இருக்கும் என நம்பப்படுகிறது.
சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட இந்த திருநங்கைகள் மத்தியில் ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து வருகிறார் ஸ்ரீதேவி. தற்போது எந்த ஒரு துணையும் இல்லாமல் தனி ஒரு ஆளாய் இருந்து முதியோர் இல்லத்தையும் தற்போது ஒரு அரசியல் கட்சியிலும் வேட்பாளராக அறிவிக்கும் அளவு வளர்ந்துள்ளார் இந்த ஸ்ரீதேவி. இவர் மற்ற திருநங்கைகள் மத்தியில் ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்து வருகிறார். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், நியூஸ் 7 தமிழ், சேலம்.